ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஐயப்பன். இது உங்கள் MCPATBY Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எப்படி டவுன்லோடு பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அது எப்படி அப்ளை பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா நீங்கள் இது ஃபஸ்ட் டைம் இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை பற்றி நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம் தான் உங்களால் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அந்த வீடியோ யாராவது பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் உங்களால் இது டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும். இதுதான் நம்ம சேனல். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போலீஸ் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணிக்கோங்க. அப்படி சர்ச் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே ஒரு லிங்க் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உள்ள ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிட்டிசன் சர்வீஸ் பெய்டு ஆப்ஷன் அதில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு போலீஸ் சர்டிஃபிகேட், அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் அதில் வந்து நியூ ரெக்வஸ்ட் அந்த ஆப்ஷன் கொடுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணியிருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதே இதில் போயிட்டு அந்த பெய்டு, அதாவது சிட்டிசன் சர்வீஸ் பெய்டு அந்த ஆப்ஷனில் போயிட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன் அதில் போயிட்டு நியூக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வியூ ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துவாங்க. அதை கொடுத்து உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர், அதாவது நீங்கள் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது உங்களோட மொபைல் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. நான் இப்போ என்னோட மொபைல் நம்பர் இதில் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா செக்யூர் கோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா one seven one double two அது கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா சென்ட் ஓடிபி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மேலே கொடுத்த அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்துடும். அந்த ஓடிபியை இது கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கோங்க. நான் இப்போது ஓகே எனக்கு வந்துருச்சு. ஓகே, இப்போ என்னோடய ஓடிபி நான் இதை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் செக்யூர் கோடு ஒன்று கேட்கும். அந்த செக்யூர் கோடு இதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் சப்மிட் அப்படி ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே, அதை கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைசியாக போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது நீங்கள் என்னென்ன டீட்டெயில் கொடுத்தீங்களோ அந்த டீட்டெயில் எல்லாமே இதில் ஷோ ஆகும். அதில் இதில் கரண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் is ready அப்படின்னு வரும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் here to download அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதாவது பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அது வந்து என்றைக்கு கொடுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த டேட் வந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு வந்து உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் here to download அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். இப்போது நான் டவுன்லோடு போய் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, எனக்கு வந்துருச்சு. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் ரிப்போர்ட் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட பிவிஆர் நம்பர் இருக்கும், உங்கள் டேட் ஆஃப் இஷ்யூ இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில் வந்து அதாவது உங்களோட நேமு, உங்களோட ஃபாதர் நேமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கரண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் என்ன அட்ரஸ் கொடுத்தீங்களோ அந்த அட்ரஸ் வந்து இதில் இருக்கும். இது வந்து மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு போய்ட்டு உங்களுக்கு எங்கே உங்களோட போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கேட்குறாங்களோ நீங்கள் அங்கே இதை கொடுத்து உங்களோட சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இஷ்யூ பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரியும் ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.